தூத்துக்குடியில் பெரும்பாலான பகுதிகள் மழை வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ள நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் வளநாடு பகுதியில் வெள்ளத்தில் சிக்கியவர்களை கயிறு மூலம் மீட்கும் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்கு வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. பல இடங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் காட்டாற்று வெள்ளம் போல மழை வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய நிலையில் சிக்கியுள்ள மக்களை பாதுகாப்பாக மீட்கக்கூடிய பணிகளில் தேசிய பேரிடர் மீட்பு பணியின் வீரர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். தூத்துக்குடியில் கயிறு மூலம் மக்களை மீட்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சல்மான் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சல்மான், எந்தெந்த பகுதிகளில் அந்த மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, எவ்வளவு பேர் சிக்கியிருக்கிறார்கள், இதுவரை எத்தனை பேர் மீட்கப்பட்டிருக்கிறார்கள், கூடுதல் விவரங்கள்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் வரலாறு காணாத அளவிற்காக தொடர்ந்து 48 மணி நேரத்தை தாண்டியும் கனமழை பெய்து வருவதால் தூத்துக்குடி மாவட்டம் முழுமைக்குமாகவே வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. மாநகர் பகுதியும் மட்டுமல்லாமல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தொடங்கி அனைத்து பகுதிகளுமே வெள்ள நீரில் மூழ்கி இருக்கிறது. தற்போது வரைக்குமாக வெள்ள நீர் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறதே தவிர குறைந்ததாக இல்லை, தொடர்ந்து மழையும் பெய்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு பகுதிக்கு உட்பட்ட வல்லநாடு, அகரம், உடையார்குளம், ஹமீதியா நகர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலுமே வெள்ள நீர் முழுமையாக சூழ்ந்துள்ளது. எனவே அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் வெளியேற முடியாத நிலையில் தேசிய மீட்பு படையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். இதனை அடுத்தாக அவர்கள் நேரடியாக சென்று கயிறுகள் மூலமாகவும் படகுகள் மூலமாகவும் ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளத்தில் சிக்கி இருக்கக்கூடிய பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகளை பத்திரமாக மீட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அதே போன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு காட்சியானது தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அருகே இருக்கக்கூடிய பகுதிகளில் முழுவதுமாக வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நிலையில், அது ஆற்று வெள்ளம் போல அந்த பகுதியில் செல்லக்கூடிய நிலையில் அதில் சிக்கிக்கொண்ட ஒரு இளைஞரை தேசிய பேரிடர் மீட்பு படையினர் துரிதமாக செயல்பட்டு அவர்களை கயிறு மூலமாக மீட்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அந்த வெள்ளமானது ஒரு பார்ப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரமாக செல்லக்கூடிய அந்த வெள்ளத்தில் சிக்கியுள்ள அந்த இளைஞரை தேசிய மீட்பு படையினர் அவர்கள் மிகுந்த ஒரு ஆர்வத்தோடும் சரி, அவரை எப்படியாவது மீட்டு விட வேண்டும் என்ற ஒரு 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 ஒருவித ஒரு பாதுகாப்போடு அவரை மீட்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அருகே இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தான் அந்த மீட்பு பணிகளானது நடைபெற்றுள்ளது. மேம்பாலத்தில் மூலமாக கயிறு மூலமாக ஒரு 5க்கும் மேற்பட்ட தேசிய மீட்பு படையினர் அந்த இளைஞரை பத்திரமாக மீட்டு தற்பொழுது மேலே கொண்டு வந்துள்ளனர். முதற்கட்டமாக அவர்களுக்கு ஒரு சிகிச்சை கூட வழங்கப்படக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தூத்துக்குடி மாவட்டம் முழுமைக்குமாகவே மூழ்கியுள்ள நிலையில் அந்த பகுதியில் 30க்கும் மேற்பட்ட தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் சென்று படகுகள் மூலமாகவும் இது போன்ற கயிறுகள் மூலமாகவும் பொதுமக்களை மீட்டு வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இருந்த பொழுதிலும் கூட மாவட்ட நிர்வாகம் தரப்பில் இது போன்ற மீட்பு பணிகளை மேற்கொள்ளாத நிலையில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சிக்கியிருக்கக்கூடிய பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலையை நம்மால் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. யோகேஸ்வரன்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி சல்மான்.